அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. சீர்படுத்த வேண்டிய சிறார்கள். அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், ஒரு நாள் நான் அல்லாஹுடைய தூதர் அவர்களின் பின்னால் வாகனத்தில் அமர்ந்திருந்தேன். அப்போது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் என்னை பார்த்து, சிறுவனே, நான் உனக்கு சில வார்த்தைகளை கற்றுக் கொடுக்கட்டுமா? அல்லாஹ் அதன் மூலம் உனக்கு நற்பயனை வழங்குவான் என்று கூறினார்கள். அப்போது நான், ஆம் அல்லாஹ்வின் தூதரே, அவசியம் கற்றுத்தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டேன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹுவை பயந்து கொள், அவன் உன்னை பாதுகாப்பான் என்று கூறினார்கள். அல்லாஹுவை நீ பயந்து கொள், உனக்கு முன்னால் அவனை நீ காண்பாய். நீ ஆரோக்கியமாகவும் செழுமையாகவும் வாழும் காலத்தில் அல்லாஹுவை நினைத்து வாழ். உன்னுடைய கஷ்டமான காலத்தில் அல்லாஹுவும் உன்னை நினைவில் வைத்திருப்பான். நீ எதையாவது கேட்க விரும்பினால் அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொள். நீ உதவி கோர விரும்பினால் அல்லாஹ்விடத்திலே உதவி கோரிக்கொள். ஏனெனில் எழுதுகோள் உயர்த்தப்பட்டு விட்டன. எவைகள் எல்லாம் உண்டாக வேண்டும் என அல்லாஹ் தீர்மானித்தானோ அவைகள் எல்லாம் உண்டாகிவிட்டன. அறிந்து கொள், முழு மனித சமுதாயமும் ஒன்று சேர்ந்து உனக்கு நன்மையான ஒரு காரியத்தை செய்ய நாடினாலும் அதனை அல்லாஹ் உனக்கு விதித்திருந்தால் தவிர அவர்களால் எதுவும் செய்ய முடியாது. அவ்வாறுதான் முழு மனித சமூகமும் ஒன்றிணைந்து உனக்கு ஒரு தீங்கு விளைவிக்க முற்பட்டாலும் அல்லாஹ் உனக்கு அந்த தீமையை விதித்திருந்தாலே தவிர அவர்களால் அதை செய்ய முடியாது. இப்படி சில உபதேசங்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த செய்தி திர்மிதி என்ற நூலிலே இரண்டு ஐந்து ஒன்று ஆறு என்ற நூலிலும், அஹ்மது என்ற நூலிலே இரண்டு எட்டு பூஜ்ஜியம் மூன்று என்ற எண்ணிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.
சிறார்களை சீர்திருத்த வேண்டிய கடமைப்பாடு ஒவ்வொரு சமுதாயத்தில் உள்ளவர்களுக்கும் உண்டு. அவர்கள் அந்த அடிப்படையிலே சிறார்களை சீர்படுத்துவதிலே முழு கவனம் செலுத்த வேண்டும். சிறார்களாக இருக்கும்போது பெற்றுக்கொள்கின்ற அறிவுரைகளால் சீர்திருத்தம் பெற்றவர்களே பின்னால் வருகின்ற நாளில், வாழ்நாளில் தாங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளின் போது தெளிவான பாதையில் பயணிக்க முற்படுகிறார்கள். அதுபோன்றே சமூகம் சந்திக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளுக்கும் முன்வைக்கும் பெரும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு சமூகத்தின் கட்டமைப்பு காத்திடவும் உதவி புரிகின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தனி கவனத்தை பெற்று அறிவுரைகளால் செதுக்கப்பட்ட அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்னால் உள்ள நாளில் இந்த சமுதாயத்தின் மகத்தான மனிதராக மாற்றம் பெற்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்பதையும் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். முன்னொரு காலத்தில் அறிஞர் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் கருப்பு நிறமுள்ளவர்களாக அடிமையாகவும் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் ஞானமிக்கவர்களாக இருந்தார்கள். இஸ்லாமிய மார்க்கம் நிறங்களை பார்ப்பதில்லை. அவர்களின் அறிவும் ஞானமும் அவர்களுக்கு உயர்வை கொடுத்தது. அடிமையாக இருந்த லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள் தனது ஞானத்தால் உயர்வு பெற்றார்கள். அவர்கள் தமது மகனுக்கு அறிவுரை கூறுபவர்களாக இருந்தார்கள். அந்த அறிவுரையின் போது என் அருமை மகனே என்று அழைத்து சில நல்ல விஷயங்களை போதிக்கிறார்கள். தொழுகையை பேணி தொழுவா, தொழுகையை பேணி தொழுதுவா, நன்மையான விஷயங்களை மக்களுக்கு எடுத்துச் சொல், தீமையான விஷயங்கள் நடந்தால் அதை மக்களிடத்தில் இருந்து தடுப்பதற்கு முயற்சி செய். இப்படி எண்ணற்ற அறிவுரைகளை தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்தார்கள். இப்படியெல்லாம் அறிவுரை கூறப்பட்டு வளர்க்கப்படுகின்ற பிள்ளைகள் சிறார்கள் சிறந்தவர்களாக வருவதற்கு காரணமாக அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.